ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த Viduthalai Part two கடைசியாக இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. இதை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் போய் பாருங்க. ஸோ வாங்க Viduthalai Part two எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகி பெரும் வரவேற்பு மக்கள்கிட்ட இருந்து கிடைச்சது. அதுவும் சூரிய ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. ஒரு காமெடி ஆக்டரா இருந்த சூரிய நம்ம சீரியஸா காமிச்ச படமும் இதுதான். முதல் பார்ட்ல குமரேசனா நடிச்சிருக்க சூரிக்கும் பெருமாளா நடிச்சிருக்க விஜய் சேதுபதியும் பேசுவாங்க. ஸோ இதோட முடிச்சிட்டாங்க. இந்த செகண்ட் பார்ட்டை எப்படி எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு நம்ம இதுல பார்க்கலாம். வெற்றிமாறன் இயக்கியிருக்கிற இந்த படத்துல விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர், கிஷோர், பவானி, கௌதம் மேனன், ராஜீவ் மேனன், அட்டகத்தி தினேஷ், போஸ் வெங்கட், அனுராக் கஷ்யப், பிரகாஷ் ராஜ்னு ஒரு பெரிய பட்டாளமே இந்த படத்துல இருக்காங்க. இதுக்கு இளையராஜா தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல எப்படி காட்டு மல்லி சாங் ஹிட் ஆச்சோ அதே மாதிரி ஒரு சூப்பரான சாங்கை தான் இந்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. தினம் தினம் உன் நினைப்பு அப்படின்ற சாங் தான் இப்ப ட்ரெண்டிங்லேயே போயிட்டு இருக்கு. பார்ட் ஒன்னோட கதை எங்க முடிஞ்சதோ அங்க இருந்து தான் இந்த கதையை ஆரம்பிக்கிறாங்க. குமரேசனா நடிச்சிருக்க சூரிக்கும் மக்கள் படையோட தலைவர் பெருமாளா நடிச்சிருக்க விஜய் சேதுபதிக்கும் நடுவுல நடக்கிற மாற்று கருத்துக்களும் கரப்டான பொலிட்டிக்கல் சிஸ்டமை பத்தி தான் இதுல டீட்டெயில்டா சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸர் சுனிலா நடிச்சிருக்க கௌதம் மேனன் பெருமாளை ரொம்பவே கடுமையா விசாரிக்கிறாரு. இவரை அரெஸ்டான விஷயம் அரசியல் இடத்துலையும் சரி மீடியாலையும் பெரிய லெவல்ல பேசப்படுது. இதுக்கப்புறமா பெருமாளை ஒரு சேஃபான இடத்துக்கு கூட்டிட்டு போனோம்னு ஒரு இடத்துக்கு மாத்தும் போது ஒரு வேன்ல கூட்டிட்டு போறாங்க. ஸோ இந்த நேரத்துல தான் அவரோட பிளாஷ்பேக்கை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. பெருமாள் யாரு, இவர் எப்படி மக்கள் படைக்கு தலைவரானாருன்றதை காமிக்கிறது தான் விடுதலை பார்ட் டூனே சொல்லலாம். இவர் இதுக்கு தலைவராகிறதுக்கு முன்னாடி கருப்பனா நடிச்சிருக்க கென் கருணாஸோட சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய துக்கமான விஷயம் நடந்திருக்கும். இதனாலேயே இவர் கே கேவா நடிச்சிருக்க கிஷோரோட அறிமுகமாகிறாரு. இதுக்கப்புறம் தான் இவர் மக்கள் படைன்னு ஒன்று உருவாக்கி தலைவரும் மாறாரு. ஸோ இதுக்கப்புறம் பெருமாளோட கதை என்ன ஆகுது, குமரேசனுக்கு இதுவரையும் தெரியாத விஷயங்கள் எல்லாமே தெரிய வருமா, பெருமாள் போலீஸ் கிட்ட சரண்டர் ஆவாரா இல்ல இவரை போலீஸ் கொன்றுமான்ற பல கேள்விகளுக்கு பதில் சொல்றதுதான் இந்த படம். படத்தோட ஆரம்பத்துல கென் கருணாஸோட எபிசோட் தான் பாக்குறவங்களுக்கு அவங்களோட சீட்டோட எட்ஜில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்குது. ஒரு சாதாரண ஸ்கூல் டீச்சரா இருந்த எப்படி கம்யூனிசமோட கொள்கைகள் பிடிச்சு போய் அதுக்கான வேலைகள்ல இறங்குறாருன்ற Vijay சேதுபதியோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவரோட டயலாக்ஸ், அதுக்கப்புறம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி இவரும் மஞ்சு வாரியரோட சீன்ஸுமே ரொம்ப பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மஞ்சு வாரியருக்கு ஸ்க்ரீன் டைம் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ரொம்ப அழகாவே அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. குமரேசனா நடிச்சிருக்க சூரி முதல் பார்ட்ல பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியே தான் இந்த படத்துலையும் பக்காவா நடிச்சிருக்காரு. இருந்தாலும் இன்டர்வல் டைம்ல வர சீன்ஸும் சரி, கிளைமேக்ஸ்ல இருக்கிற சீன்ஸ் தான் இவர் உண்மையிலேயே அசத்திருக்காருன்னு சொல்லணும். இந்த படத்துல போலீஸோட டார்கஸ்ட் சைடும் ஒரு ஒதுக்கப்பட்ட சமுதாயத்தோட குரலை மதிக்காம அவங்களை எப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறதையும் ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி சம்பவங்கள் உண்மையானதா இல்லைனாலும் ரியாலிட்டியோட சம்மந்தப்படுறதுனால ஒரு போல்டான அப்ரோச்சுனே இந்த படத்தை சொல்லலாம். இன்னும் ரொம்ப சொல்ல போனா ஒரு ராவான அட்மாஸ்பியரை தான் ஆடியன்ஸுக்கு கொண்டு வந்திருக்காரு வெற்றிமாறன். என்னதான் ஆக்டர்ஸ் எல்லாருமே இந்த படத்துக்கு பக்காவா பொருந்தி இருந்தாலும் வெற்றிமாறனோட டயலாக்ஸ் தான் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லணும். வேல்ராஜோட சினிமாட்டோகிராஃபி, ராமரோட எடிட்டிங் எல்லாமே இந்த படத்துக்கு செம்மையா பொருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இளையராஜாவோட மியூசிக் அண்ட் பிஜிஎம் தான். நிறைய சீன்ஸை நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சிருக்கு இந்த மியூசிக் தான். இந்த படத்தை பார்த்த பல ரசிகர்கள் சோஷியல் மீடியால ஒரு நல்ல படம்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை வெற்றிமாறனோட கல்ட் கிளாசிக் படம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான ஆக்ஷன் பேக்டு படத்தை பார்க்கணும்னா இந்த படத்தை தியேட்டரில் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.